ஆகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி, நல்ல சமத்துவம் உண்டாகணும்.
டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் தற்போது இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். துணையேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்றது. சகோதரி சிவகுமாரி அவர்களை தொடர்ந்து கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் அடுத்ததாக ஈகை சுடரை ஏற்றுவார். அதனைத் தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற கட்சி தலைவர்கள் ஈகை சுடரினை மலர் மாலையை அமைச்சர் மூத்த போராளி தோழர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் அணிவிப்பார். தற்பொழுது இங்கே கம்பீரமாக காட்சி தருகின்ற சிலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வசமாக வலிகிழக்கு பிரதேச சபை இருந்த போது அமைக்கப்பட்ட சிலை. அந்த காலத்திலே பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து இந்த சிலையினை இந்த இடத்திலே இபிடிபி தோழர்கள் அமைத்ததும் வரலாற்று சான்றாக இருக்கின்றது.
ஈழ விடுதலை போராட்டத்தின் மூத்த போராளி பொன் சிவகுமாரன் அவர்களுடைய ஐம்பதாவது நினைவு தினம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய குடும்பத்தில் தங்களுடைய உடன் பிறந்த சகோதரனும் இந்த ஈழ விடுதலை போராட்டத்தின் முதல் களப்பலி என்ற பெருமையை இந்த வரலாற்றிலே பதிவு செய்திருக்கின்ற நிலையில் ஒரு வீரம் செறிந்து தன்னுடைய சந்தியாருக்காக அவருடைய
தியாகி சிவகுமாரன் அவர்களது ஐம்பதாவது சிரார்த்த தினம் தமிழ் மக்களினுடைய விடுதலை போராட்டத்தில் ஒரு ஆயுத போராளியாக தமிழ் மக்களுக்காக தன் உயிரை மாய்த்து கொண்டவர். அதற்கு பிற்பாடு இன்று வரை நாம் பார்ப்போமாக இருந்தால் பல்லாயிரக்கணக்கான போராளிகள், பல லட்சம் தமிழ் மக்கள் ஈழ விடுதலைக்காக தமது இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். ஏற்கனவே கூறியது போன்று தியாகி சிவகுமாரன் சிலை பல தடவை உடைக்கப்பட்டது. தியாகி சிவகுமாரனுடைய சிலை மாத்திரமல்ல, யாழ் நகரில் இருந்த ஔவையாரோ சோமசுந்தர புலவரோ பல்வேறுபட்ட தமிழ் புலவர்கள், இலக்கியவாதிகள் அனைவரது சிலைகளும் கூட உடைக்கப்பட்டன. இங்கே சிலைகள் வைப்பது என்பது அது ஒரு சிங்கள பௌத்த ஏகாதிபத்தியத்துக்கோ கலாச்சாரத்திற்கோ எதிர்மாறானதென இங்கே இருக்கக்கூடிய போலீசார் இராணுவம் நம்புவதுதான் அதனுடைய நோக்கமோ எனக்கு தெரியாது. ஆனால் தியாகி சிவகுமாரன் என்பவர் இலங்கை தமிழாராய்ச்சி மகாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பொழுது பல தமிழ் மக்கள் அநியாயமாக அங்கு கொல்லப்பட்டார்கள். அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகத்தான் தியாகி சிவகுமாரன் தமிழ் மக்களுக்கு கௌரவமான ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும், அவர்களது எதிர்காலம் என்பது சரியாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும், தமது மண்ணில் அவர்கள் தாங்களே தங்களை வழிநடத்தக்கூடிய வகையில் ஆட்சி செய்யக்கூடிய வகையில் நிலைமைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று கூறினார். அதுக்காகத்தான் அவர் போராடினார். இன்று வரை அந்த போராட்டம் பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு உட்பட்டு ஆயுத போட்டா போராட்டமாக, அரசியல் போராட்டமாக, ஜனநாயக வழி போராட்டமாக பல்வேறுபட்ட போராட்டங்களாக அது மாற்றமடைந்து கொண்டிருக்கிறதே தவிர இன்னும் இறுதி முடிவை எட்டக்கூடிய சூழ்நிலைக்கு நாங்கள் இன்னும் வரவில்லை. அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை தலைமை தாங்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்பவர்கள் இங்கிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் மக்களுடன் அதிகாரங்களை பகிர்ந்து கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பின்னிற்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிலைமைகள் மாற வேண்டும் என்பதும், தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் தமது சொந்த மண்ணில் அவர்கள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதும், அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர்கள் கை கொள்ளக்கூடிய மொழி, கலாச்சாரம், பண்பாடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதும், அவர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் தொடர்ந்தும் சிங்கள இராணுவம், பௌத்த பிக்குகள் இவர்களது ஊடுருவல்கள், இதனூடாக அவர்களது மதம், கலை, கலாச்சாரம் அழிக்கப்படுதல் போன்றவை நிறுத்தப்பட வேண்டும் என்ப அனைத்து விடயங்களும் நான் நம்புகின்றேன் இதில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொதுவான விடயங்கள். ஆகவே அந்த பொதுவான விடயங்களுக்காக தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும், அதற்காக போராட வேண்டும். நாங்கள் இன்று ஏற்கனவே திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் கூறியது போன்று சிவகுமாரனுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும், அல்லது அவருக்கு நாங்கள் உண்மையாகவே அஞ்சலிகளை செலுத்த செலுத்த வேண்டுமாக இருந்தால் எமது மக்கள் அதற்கான தீர்வு எட்டுவதுதான் அது பொருத்தமான அஞ்சலியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அவர் எங்களுக்கு ஒரு சில வயசு மூத்தவராக இருக்கலாம். கடந்த நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக இந்த அரசியலில் பயணிப்பவர்கள் என்ற அடிப்படையில் நான் நம்புகின்றேன். இதில் இருக்கக்கூடிய எங்களுக்கு எல்லோருக்கும் மூத்தவரான திரு சேனாதிராஜா இருக்கிறார். எங்களுடைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிவாஜிலிங்கம் அல்லது திரு டாக்டர் சேவானந்தா போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன் இந்த பிரச்சனை என்பது எமது காலகட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்க்காமல் நாங்கள் விட்டு போவது என்பது நிச்சயமாக இவ்வளவு அழிவுகளுக்கு பிற்பாடும் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு தீர்வு எட்டாமல் போவதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது அவ்வளவு சுலபமான விடயமாக இருக்காது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் தமிழ் மக்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள அனைவரும் அதற்காக குரல் கொடுப்போம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தியாகி பொன்னுத்துரை சிவகுமாரன் அன்னலட்சுமி தம்பதிகளின் ஒரு வீர புதல்வனாக உரும்பிராய் மண் பெற்றெடுத்த அந்த தியாகி சிவகுமாரனுடைய ஐம்பதாவது நினைவு தினத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம்.
தமிழ் அரசியல் வரலாற்றிலே தரப்படுத்தலை தொடர்ந்துதான் மாணவர் எழுச்சி இடம்பெற்ற பொழுது மாணவர் பேரவையினுடைய பல்வேறு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து தலைமை தாங்கியவர்களிலே ஒருவராக தியாகி பொன் சிவகுமாருடைய தலைமையிலே நாங்கள் மாணவர்களாக அணிதிரண்டிருந்தோம். மருதனார் மடத்திலிருந்து யாழ்ப்பாணம் வரை ஊர்வலங்கள் போன்ற பல்வேறு அரசுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்திருந்த சூழ்நிலையிலே எழுபத்தி நாலாம் ஆண்டிலே அந்த தியாகி சிவகுமாரன் அவர்கள் அந்த தமிழராட்சி மாநாட்டை தொடர்ந்து தீவிர வன்முறைகளிலே ஈடுபட வேண்டும் என்பதற்காக அல்பர்ட் துரையப்பாவுடைய காருக்கு வெடிகுண்டு வைத்தது, ஏஎஸ்பி சந்திரசேகருடைய வாகனத்துக்கு குண்டு வீசியது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளால் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைகளிலே அவர் சிறை சென்று திரும்பிய காலகட்டங்களிலே எங்களுடைய இனத்திலே காட்டிக் கொடுக்கின்ற நிலைமைகள் போல அவர் படகுக்கு பணம் கொடுத்த பணத்தை ஏமாற்றிய காரணத்தால் வங்கி கிளையை கொள்ளையடிக்க எடுத்த முயற்சியிலே அவர் தமிழ் தன்னுடைய உயிரை தற்கொலை மூலம் அவர் இருந்த ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த ஆரம்ப நாளிலே மரணக்கிரியை நடைபெற்றிருந்தால் ஒரு சில நூறு பேருடன் நடந்திருக்கும். ஆனால் இறுதியிலே அவருடைய மர மரணக்கிரியை உரும்பிராய் மயானத்திலே நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த உடலை பார்க்க முடியாத ஏற்பட்ட நேரத்திலே தலைவர்கள் அமிர்தலிங்கம் ஐயா, சிவசம்பர ஐயா போன்றவர்கள் அந்த பிரேத பெட்டியை செங்குத்தாக வைத்து மக்கள் பார்வைக்கு அஞ்சலி செலுத்திய போன்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். அவ்வாறு தியாகி சிவகுமாரனுடைய அந்த நினைவு மக்கள் மத்தியிலே அன்று விதைக்கப்பட்டது என்று ஐம்பது ஆண்டுகளும் சென்றும் அது இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக தியாகி பொன் சிவகுமாரனுடைய அந்த நினைவு, அவர் என்ன நோக்கத்துக்காக போராடினாரோ, தமிழீழ கனவுக்காக போராடினாரோ, அந்த கனவு, லட்சிய கனவு இன்று வரை நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே தான் இன்றைக்கு பல்வேறு இயக்கங்கள், போராட்டங்கள், அதைத் தொடர்ந்து ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை ஈகம் செய்தது, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்தது போன்ற பல்வேறு விடயங்களை பார்த்தாலும் தியாகி பொன் சிவகுமாரன் அவருடைய அந்த கனவு நிச்சயம் நிறைவேற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த இந்த தியாகி சிவகுமாரனுடைய சிலை திறப்பு விழா முதலிலே நடைபெற்ற பொழுது தந்தை செல்வாவும் அந்த இடத்திலே பிரசன்னமாக இருந்தார். அது கவிஞர் காசி ஆனந்தன் தலைமையிலே திரு முத்துக்குமார் சாமி அவர்களால் ஈழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவரால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. பின்னர் பல தடவைகள் உடைக்கப்பட உடைக்கப்பட விழ விழ எழுவோம் என்பது போல தியாகி சிவகுமாரனுடைய சிலை இன்றைக்கு எழுந்து நிற்கின்றது. அந்த வகையிலே தியாகி சிவகுமாரனுடைய அந்த நினைவை நாங்கள் போர்த்த வேண்டும். இன்றைக்கு அமெரிக்காவிலே மசா ஒரு தீர்மானம் மசாசுசெட்ஸிலே எண்பத்தி ரெண்டு கொண்டு வரப்பட்ட பொழுது நாங்கள் எல்லாம் மகிழ்ந்தோம். இன்றைக்கு அந்த காங்கிரசிலே எட்டு உறுப்பினர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு சுதந்திரத்துக்கான பொது பொதுமக்கள் வாக்கெடுப்பு, இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம் தேவை என்ற அந்த தீர்மானத்தை முன்மொழிகின்ற அளவுக்கு தமிழீழத்தினுடைய அந்த நிலைமை இன்றைக்கு வேகமாக முன்னேறி கொண்டிருப்பது தியாகி சிவகுமாரனுக்கு நிச்சயமாக ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையிலே அவ்வாறான விடயங்களை நாங்கள் நோக்கி முன்கொண்டு சென்று இலங்கைக்குள்ளே தீர்வில்லை, சர்வதேச தலையீட்டின் மூலம்தான் எங்களுக்கு ஒரு தீர்வு தேவை என்பதை வலியுறுத்தி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஐம்பதாவது ஆண்டு நினைவஞ்சலியை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவருடைய நினைவு ஆண்டாண்டு காலம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழர்களின் தாகம் தமிழ தாயகம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் முதற்கண் தெரிவித்து, கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அகதிகளாக வெளிநாடுகளில் அலைந்து இந்த நாட்டில் கால் பதித்து இன்று வரை தொடர்கிறேன். ஒரு தடவை நாங்கள் வாழ்நாள் அங்கத்தவர்களாக இருந்த ஒரு கட்சி எங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. அதன் பின் இன்று எங்களுக்கு ஒரு சிலரோடு பயணிப்பதற்கு பல தடைகள். ஆனால் நாங்கள் சிவகுமாரோட சில பெண்கள் சேர்ந்து வேலை செய்தார்கள் மிகவும் நெருக்கமாக. அந்த இருவருடனும் இன்று வரை தொடர்பில் இருக்கின்றேன். அவர்களின் ஆசை, தாங்கள் இந்த நாட்டில் கால் வைக்க முடியவில்லை, நீங்கள் ஈரோசிலே இருந்தபடியால் தோழர் தேவாவிடம் கேட்டு இங்கே கால் பதித்து விட்டீர்கள், எனவே தாங்களும் வர வேண்டும் என்ற ஆதங்கத்தை அடிக்கடி தெரிவிக்கின்றார்கள். அதை மட்டும்தான் இந்த நேரத்தில் இந்த எங்கள் ஐம்பது கால வரலாறு அகதிகளாக இன்றும் உலக மட்டத்தில் அல்ல, இங்கேயும் இந்த நாட்டிலும் அடிமைகளாக மௌனிகளாக பயத்துடன் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் பாலஸ்தீனியர்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள், ஈழத் தமிழர்கள். நிச்சயமாக இந்த நாட்டில் தான் வாழுவோம். எந்த சக்திகளாலும் இந்த நாட்டில் இருந்து எங்களை அப்புறப்படுத்த முடியாது என்ற அந்த கருத்தை என்னை விட ஆயிரம் பேர் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த தகவலை தம்பி சிவகுமாரின் அந்த அர்ப்பணிப்புக்கு, தியாகத்துக்கு நான் நான் அர்ப்பணித்து இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
தியாகி பொன் சிவகுமார் அவர்களது ஐம்பதாவது நிகழ்வு தினத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய அஞ்சலியை செலுத்த வந்திருக்கின்ற அதனுடைய ஏற்பாட்டாளர்கள் தோழர் நித்யானந்தன், தோழர் தவராசா, தோழர் கோவைநந்தன் அவர்களே, அதேபோல தியாகி பொன் சிவகுமாரன் சிவகுமாரின் சகோதரி சிவகுமாரி அவர்களே, தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களே, இபிஆர்எஃப் இயக்கத்தினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே, டெலோ முக்கியஸ்தர் விந்தன் கனகரட்னம் அவர்களே, டெலோ முக்கியஸ்தர் எம் கே சிவாஜிலிங்கம் அவர்களே, இபிஆர்எஃப் முக்கியஸ்தர் சர்வேஸ்வரன் அவர்களே மற்றும் சச்சி அண்ணன் அவர்களே, மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தியாகி பொன் சிவகுமார் அவர்களது நினைவு தின நிலவு நினைவு தினத்தில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் பேசியவர்கள் அவரது வரலாறுகள் தொடர்பாக, அவருடைய தியாகம் தொடர்பாக, எதிர்காலம் தொடர்பாக எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனக்கு தியாகி பொன் சிவகுமார் அவர்களோடு நேரடியான பரிச்சயமோ தொடர்போ இல்லை. ஒன்று வயது வித்தியாசம், மற்றது வயது வித்தியாசங்கள், வெவ்வேறு நிலைமைகள் காரணமாக நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் அவரோடு செயல்பட்டவர்களோடு எனக்கு பிற்காலத்தில் நெருக்கமான தொடர்புகள் இருந்தது. அந்த வகையில் இதில் தோழர் தவராசா, அதே போல் பிரான்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற கிபி அரவிந்தன், ஆனால் அவரும் நானும் எழுபத்தெட்டாம் ஆண்டு ஈரோஸ் அமைப்பிலிருந்து பாலஸ்தீன விடுதலை இயக்கத்திற்கு பயிற்சிக்கு சென்றவர்களுடைய ரெண்டாவது மூன்றாவது குழு என்று நினைக்கின்றேன். வந்த வகையில் அந்த பயிற்சி நேரங்களிலும் சரி அல்லது ஈரோஸ் அமைப்பில் இருக்கின்ற பொழுதும் சரி அவர்கள் அதை சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கிய பெண் போராளியை மறந்துவிட்டு அங்கயற்கண்ணி அவர்கள், மற்றது சச்சி அண்ணா அவர்கள், அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதில் இந்த சிவகுமார் அவர்களது சிலைகள் மூன்று தடவைகள் உடைக்கப்பட்டதாகவும் அதே நேரத்தில் அதே காலகட்டத்தில் வேறு பல சிலைகளும் உடைக்கப்பட்டது எங்களுக்கு வரலாற்றில் தெரியும். அப்போ இதில் சிவகுமாருடைய சிலையினுடைய பின்னணி வேறு, ஔவையார் அவர்களுடைய சிலையினுடைய பின்னணி வேறு, வித்தியாசம் தெரியாமல் அவர்கள் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து உடைத்திருக்கின்றார்கள் போல இருக்கின்றது. ஆனால் இந்த மூன்று தடவை பிறகு அதை நாங்கள் நம்பிக்கையோடு ஒரு தத்துணிவோடு தான் நாங்கள் அதை நியமித்திருக்கின்றோம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு அடிக்கடி சொல்வதுண்டு என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம், என்னுடைய அந்த தேசிய நல்லிணக்கம். அதுபோல் நான் வேறு பல உதாரணங்களையும் நான் இங்கு சொல்லலாம். மத மத மடத்தடியில் உங்களுக்கு தெரியும், அந்த அரச மரத்துக்கு கீழே கான்கிரீட் போட்டு புத்தர் சிலையை கொண்டு வர இருந்தவர்கள். நாங்கள் அதை சம்பந்தப்பட்டவர்களோடு கையாண்டு அந்த இடத்துக்குரியவர் புத்தர் அல்ல, அந்த இடத்துக்குரியவர் தனிநாயகம் அடிகளார் என்று சொல்லி அவரை நாங்கள் அங்கு நிறுவியிருக்கின்றோம். அதுபோல் நான் என்னுடைய தேசிய நல்லிணக்கத்துக்கு நான் பல உதாரணங்களை நான் சொல்லலாம். ஆனால் இங்கு இன்று இன்று இந்த பொன் சிவகுமாருடைய நினைவு தினத்தில் இன்று பல கட்சிகள் இங்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றார்கள். சில வேளை நான் எல்லாரோடையும் சேர்ந்து வந்தது இது முதல் தடவையாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு பொது எண்ணத்தோடு தான் எல்லாரும் வந்திருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். அப்போ பொன் சிவகுமார் அவர்கள் என்னத்துக்காண்டி போராடினாரோ அல்லது என்ன நோக்கத்திற்காக அவர் தன்னை அர்ப்பணம் செய்தாரோ அதுபோலதான் இங்கு ஆயுத போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டவர்களும் இருக்கின்றார்கள், அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்களும் இருக்கின்றார்கள். அது ஒரு தமிழ் தமிழ் மக்களுடைய தமிழ் தேச மக்களுடைய அரசியல் உரிமை, அவருடைய கௌரவம், அவர்களுக்கான ஒரு ஒரு சமத்துவமான வாழ்க்கை இந்த நாட்டில் அமைய வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கமாக இருந்தது. அந்த வகையில் தான் நாங்கள் எல்லாரும் ஆயுதம் தூக்கி போராடினாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரு திசை திரும்புகிற போராட்டம், நாங்கள் எல்லாரும் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு நம்பிக்கையோடு தான் ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்த நாங்கள் ஆயுத போராட்டத்துக்கு கூடாகத்தான் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய விடுதலையை அல்ல எங்களுடைய மக்களை பாதுகாக்கலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லாரும் ஆரம்பித்த நாங்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த போராட்டம் பலவீனப்பட்டு திசை திரும்பி விட்டது. அந்த நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போ அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்ப அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கூடாக நாங்கள் முன்னோக்கி செல்லலாம் என்ற ஒரு ஒரு நடைமுறை சாத்தியமான எண்ணத்தோடு தான் சகல கட்சிகளும் சகல இயக்கங்களும் முன்வந்தவர். ஆனால் தூரவசவசமாக அந்த எண்ணத்தை கூட இந்த உள்ளின்று கொள்ளுகின்ற அந்த கொள்கை அல்லது அந்த நடைமுறை காரணமாக அதுவும் பலவீனப்பட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த நிலையில வந்திருக்கின்றோம். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நாங்கள் இந்த நிலையில இருந்து மீளலாம். ஆனால் மீள்வதற்கான ஒரு சரியான நடைமுறைகளை முன்னெடு முன்னெடுப்போமாக இருந்தால் நான் நம்புகின்றேன் நாங்கள் இதிலிருந்து மீளலாம். இப்போ என்ன மாதிரி இந்த பொன் சிவகுமாருடைய சிலை மூன்றாவது தடவைக்கு பிறகு அந்த சூழல் இருந்தும் அது தகர்க்கப்படாமல் இருக்கின்றதோ அந்த தேசிய நல்லிணக்கம், அந்த தேசிய நல்லிணக்கம் என்பது அடிமைத்தனமான வாழ்க்கையோ அல்லது கூல கும்பிடு போடுறதோ அல்ல. எங்களுடைய தளத்தில் இருந்து கொண்டு எங்களுடைய ஒரு யதார்த்தமான அல்லது ஒரு ஒரு நடைமுறை சாத்தியமான ஒரு வேலை திட்டங்களோடு நாங்கள் முன் செல்வோமாக இருந்தால் நிச்சயம் அதை அடையலாம் என்று கூறி, நான் இங்கு பல கட்சிகள் இருக்கின்றபடியினால் நான் அதை மேலும் என்னுடைய கருத்தாக நான் இங்கு விஸ்தரிக்கவில்லை. இங்கு கலந்து கொண்ட சகலருக்கும் ஏற்பாட்டாளர்கள் நன்றி கூறுறதுக்கு இருக்கின்றார்கள். இருந்தாலும் என்னுடைய பங்குக்கும் என்ற ஒரு பொது நிகழ்வில் நாங்கள் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல ஏனைய பொது நிகழ்வுகள் அல்ல தமிழ் மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு வேலை திட்டமாக இருக்குமாக இருந்தால் எல்லாரும் அதில் கலந்து கொள்வதற்கூடாக நிச்சயம் நாங்கள் முன்னோக்கி போகலாம் என்றதையும் கூறி மீண்டும் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அல்ல, நான் சொல்ல வந்த ஒரு விடயத்தை மறந்துவிட்டேன். அதாவது இந்த தமிழ் மக்களுடைய போராட்டத்தில் தங்களை அர்ப்பணித்த சகலருக்கும் அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால, இயக்க வேறுபாடுகளுக்கு அப்பால, கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால சிலை அமைக்கின்ற ஒரு எண்ணம், நோக்கம் இருக்கின்றது. அதை நான் இருக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயம் அதை அமைப்பேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.